நம்ம ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் மாநகரத்தில் பணிபுரிகிற இடங்கள்ல, தனியார் இடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து புகார் பெட்டி ஒன்று வைக்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா பாலியல் தொந்தரவுலேருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த ப பள்ளி வளாகத்தில் உள்ள இந்த சின்ன குழந்தைங்களுக்கு போஸ்கோ ஆக்ட் அதன் பிரகாரம் ஒரு புகார் பெட்டி வைக்கிறதுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இப்போ கூட உங்களுடைய நம்மளுடைய தூத்துக்குடி எம்பி அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, வீடுலேருந்து வீதி வரை வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஏடிஎம் யாரு? ஆ சரி, நீங்கள் பேசுங்க.
அதை மாதிரி அவங்களுடைய தொகுதியிலிருந்து நீங்கள் முதல் இந்த பெண்களுக்கான ஸ்கூலில், காலேஜில், தனியார் இடத்துல பணிபுரிகிற எல்லா இடங்கள்லையுமே பெண் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சு ஒரு புகார் பெட்டி வைக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய தூத்துக்குடி நீதிமன்றம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி உள்ளதாக இருக்குது. இதை வந்து வெளியில் கொண்டு போகணும்னு சொல்லி பல்வேறு முயற்சி நடக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் இந்த வழக்கறிஞர் இந்த நம்ம கோர்ட்டை வந்து இங்கேயே வைக்கணும், அதை வந்து நீங்கள் வந்து வெளியில் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மாநகராட்சிக்கும் நாங்கள் தீர்மானம் நகலாக அனுப்பிச்சிருக்கோம் மரியாதைக்குரிய மேயர் மற்றும் ஆணையர் அவர்களே. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய என்னுடைய வார்டு ஐம்பத்தொன்னாவது வார்டு இருக்குது. அது பக்கத்தில் வந்து போலீஸ் குவார்டர்ஸ் இருக்குது. தொடர்ந்து அந்த போலீஸ் குவார்டர்ஸில் இருந்து கிட்டத்தட்ட கழிவு தண்ணியை பூராமே என்னோட வார்டுக்குள்ளே தான் விடுறாங்க. அவங்க அந்த செப்டி டேங்க் தண்ணியை பூராமே அந்த ஐம்பத்தொன்னாவது வார்டில் உள்ள அந்த பகுதி மக்கள்லாம் சுகாதார சீர்களை ப மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. இப்படி இப்போ நீங்கள் அந்த ரோடு போட்டுட்டு வரீங்க பாலிடெக்னிக் பக்கத்தில், அங்கே விபிடி சிக்னல் அங்கேருந்து அங்கே மூணாம் மைல் பகுதி வரை, அதில் நீங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு மாநகராட்சியால் நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனால் ஆக்கிரமிப்பு அகற்றக்கூடாதுன்னு சொல்லி வாய்மொழியை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் உண்மையான நிலவரம்னா அந்த முழுமையாக அந்த பைப் லைன் மேலே உள்ள அனைத்து ஆக்கிரமிப்பை அகற்றி நீங்கள் முழுமையாக அந்த சாலையை அமைக்கணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட வலியுறுத்தி அதிமுக சார்பாக கேட்டுக்கிறோம். வணக்கத்துக்கு மேயர் மற்றும் ஆணையாளர் அவர்களே.
மாதிரி நம்ம அவர் ஏடிகே கொறடாவாக இருந்தாலும் சரி, அவர் ஐம்பத்தி ஓரா வார்டு உறுப்பினர் நந்தன்மூர்த்தி அவர்கள் சொன்ன மாதிரி ஹைகோர்ட்டில் இருந்தால் முடிவு பண்ணி நமக்குள்ள கோர்ட் கேம்பஸை வெளியே போகிறதுக்கு ஹைகோர்ட்டு மாண்புமிகு நீதி அரசார் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவங்க என்ன முடிவு எடுக்காங்களோ நம்ம தமிழ்நாடு அரசு செயல்படுத்த போகுது. அதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, மகளிருக்கு வந்து பல்வேறு நடவடிக்கைகள் தமிழக முதலமைச்சர் சார்பாக நடவடிக்கை எடுத்து வராங்க. தூத்துக்குடியில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், எங்கன்னா ஸ்கூல் சோன் இருக்கோ அங்கே கேமரா ப்ரொவைட் பண்ணுற சொல்லியிருக்கோம். நம்ம சிசிடிவி அது முக்கியமான சாலை வஉசி ரோட்டில் நடந்தாலே இங்கே நம்ம தெரியும், ஐ ட்ரிபிள் சிஎல் இருக்குது, குருஸ்வாஞ்சல் ஒரு கேமரா இருக்குது, எட்டியார் ரோட்டில் இருக்குது. என்னென்ன வழியில் பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ. அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியம் தான் மகளிர் பூங்கா. அவர் சொன்ன மாதிரி நம்ம எம்பி பண்ணோம் முயற்சியில் மகளிர் பூங்கா, அதுக்கு தகுந்த மாதிரி பிரத்யேக வந்தது. அனைத்து பூங்காவிலையும் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட இன்னும் இரநூத்தி ஆறு பூங்கா இருக்குது நம்மகிட்ட. மாநகராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பூங்கா இடம் இரநூத்தி ஆறு. அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு சில ஆக்கிரமிப்பு இருந்தாலும் அதை நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம். லைவ்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஐம்பது பூங்கா இருக்குது. அதில் ஒரு இருபது பூங்கா நம்ம புதுசாக திறந்தது இந்த மூணு வருஷத்தில். எல்லா பூங்காலையும் பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து அந்தந்த வீடு யார் வீடு இருக்காங்களோ அதில் சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கு, பாதுகாக்கப்பட்டு வரும்னு சொல்லிக்கிறேன். அவங்க வார்டில் வந்து நம்ம ஐம்பத்தி ஓரா வார்டை விட்டுட்டோம், பதினாறு பதினேழு பதினெட்டு. திருவிக்கா நகர் வந்து ஏற்கனவே ரயில்வேலேருந்து ஓட கிராஸ் ஆகிற பகுதி, போலீஸ் குவார்டர்ஸ் அங்கே தான் இருக்குது, நம்மளோட மெடிக்கல் காலேஜ் அங்கே தான் இருக்குது பேக் சைடு. அது வழியாக ஏற்கனவே சேனல் வெட்டி நம்ம ஃபோர்வே வரைக்கும் கொண்டு போய் அங்கேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பியில் உள்ள சேனலை கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். அது வழியாக இன்னொரு சாலையும் இருக்குது, அது மண்ணாவே கிடக்கும். நூற்றி பத்து இடம், நூற்றி பத்து ஏக்கர் தொழில்துறை புறம்போக்கு இருக்குது. அது வழியாக ஒரு சாலையும் ட்ரெயினும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஆய்வு நடந்துட்டு இருக்குது. கிராவிட்டி வந்துச்சுன்னா அந்த வேலையும் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சங்கரநாராயண பிள்ளை பூங்கான்னு இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது வருஷமா இருக்கு அந்த பூங்கா.
ஆமாம் ஆமாம்.
அதுக்குள்ள ரொம்ப வாட்டர் டேங்க் வேற கட்டியிருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன், அது ரொம்ப பள்ளமா கிடக்கு, தொட்டி மாதிரி இருக்குன்னு நீங்க கொஞ்சம் மண் அடிச்சு மேடு பண்ணி விட்டீங்க. அதுக்கு பிறகு இப்போ ரெண்டு வருஷமா எந்த ஏற்பாடுல இப்போ கொஞ்சம் செடி கடி வச்சு நல்லா டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு, செடியெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனா உள்ள தண்ணி கட்டி கிடக்குது, தண்ணியை வெளியேற்றுறதுக்கு வழியே இல்லை.
இல்லை, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த பூங்கா நம்ம மண்ணு போட்டோம், அந்த சைடில் கான்கிரீட் ஒவ்வொரு கட்டிங் எல்லாம் ஜாயின் பண்ணி வெளியே ட்ரைன் பண்ணுவோம்.
நீங்க அதை கொஞ்சம் ஜாயின் பண்ணி தண்ணியை வெளியே தள்ளினா தான் ஆளுங்க இப்போ உள்ள போக முடியும். இப்போ வாக்கிங் ட்ராக் வரைக்கும் தண்ணி வந்துடுது, நடந்து போக முடியல. ஏன்னா அங்கே என்ன நிலைமைன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா நகரில் பார்க்கு கிடையாது. இப்போ ரெண்டு பார்க்கு மூணு பார்க்கெல்லாம் இருக்குது. அண்ணா நகரில் பார்க்கு கிடையாது, பெரிய ஏரியா. மங்களபுரம் மகிழ்ச்சிபுரத்தில் பார்க்கு கிடையாது, கேவிகே நகரில் பார்க்கு கிடையாது, மீனாட்சிபுரத்தில் பார்க்கு கிடையாது, தூவிபுரத்தில் பார்க்கு கிடையாது. இவ்வளோ ஏரியாவுக்கு அந்த ஒரு பார்க்கு பார்க்கை நம்பி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் டெய்லி அங்கே போகிறதுனால அங்கே என் வார்டு இல்லைன்னா கூட அந்த ஏரியாவை பயன்படுத்துகிறவங்க சார்பில் நான் அதை கேட்டுக்கிறேன். அது பூங்காவை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் எப்பவுமே நம்ம பொங்கலோட நம்ம ஊரில் வந்து என்டர்டெயின்மெண்ட் கிடையாதுனால எல்லாரும் பார்க்குக்கு தான் போவாங்க. ராஜாஜி பார்க்காக இருக்கட்டும், எல்லாம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து தூவிபுரம் பார்க்குக்கும் வருவாங்க, சரி பண்ணுவோம். இந்த தண்ணியை உடனே எடுக்கிற வேலையை பண்ணி கொடுத்துக்கிறேன்.
எடுத்து இந்த பொங்கலுக்குள்ள கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். தூத்துக்குடியில் நிறைய பார்க்கு டெவலப் பண்ணியிருக்கீங்க. ஆணையர் அவர்களுக்கும் உங்களுக்கும் அதிகாரி அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி. இந்த தூவிபுரம் சங்கரநாராயண பிள்ளை பார்க்கையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தான் நான் சொல்ல வரேன். சிஸ்டம் அப்படி இருக்கு. அந்த ஆன்லைன் சிஸ்டம் அப்படி இருக்கிறதுனால முதல்ல அவங்க காலி மனை வரின்றது ஒரு சின்ன அமௌண்ட் தான் வரப்போகுது, சொத்து வரின்றது சின்ன அமௌண்ட் தான் வரப்போகுது. அது தற்காலிகமான வரியாக தான் நம்ம போட்டு தரப்போறோம். போட்டோன்னே நம்ம இதை மந்த்லி மந்த்லி அவங்க வந்து இதை வாங்கிக்குவாங்க.
அதான் உங்கள் வாழ்வில் அந்த எழுபத்தெட்டு எண்பத்தி ஒரு முதல்ல ரெடி பண்ணி கொடுங்க. அதுக்கு ஒரு ஐநூறுரூவா வரும், இதுக்கு ஒரு நூற்றி சில்லற வரும், போட்டுடலாம்.
வார்டுல எல்லாருக்குமே நான் மனு கொடுத்துட்டேன். அதான் வரி போடுறதுன்னு கொடுத்துருக்கேன்.
இல்லை இல்லை, அதை அதை ஒரு நிமிஷம்க்கா, நம்ம வந்து மண்டல மீட்டிங் வர முன்னாடி அதை எடுத்து கொடுங்க.
தண்ணி
அடுத்த வருஷம் அடுத்த மாதம் அதை கிளியர் பண்ணி விட்ருவோம். சரியா?
அவங்க
நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். நீங்க எப்ப அந்த இதை செய்வீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
இல்ல, அது நாங்க ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து அப்ரோச் பண்ணி சொல்லிட்டோங்க. பட் ஆனா அவங்க அதை கட்டுறதுக்கான தயக்கம் காட்டுறாங்க. அதனால தான் இது டிலே ஆகுதே தவிர நம்ம சைடில் அது டிலேன்னு நீங்க நம்ம ஏத்துக்க முடியாது. நம்ம அவங்க என்ன இருக்கு, சொத்து வரின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதையும் அது ஒரு பெரிய அமௌண்ட்டா வரப்போறது கிடையாது, ஒரு சின்ன அமௌண்ட் தான்,
ஐநூறுரூவா சொல்லுங்க, சென்ட்டுக்கு ஐநூறுரூவா.
ஒரு சின்ன அமௌண்ட் தான் வரப்போகுது. அதை அதையும் சேர்த்து கட்டிட்டாங்கன்னா.
தீர்மானம் போட முடியாது மற்ற இடம் மாதிரி சார், தீர்வை போட முடியாது. வேகன்ல டேக்ஸ் இருக்கணும், நம்ம பத்திரம் இருக்கணும், அப்போ தான் போட முடியும். நகரத்தில் உள்ள எல்லாத்துக்கும் தண்ணி வரணுங்கிறக்காண்டி தான் அந்த ஸ்கீமில் பண்ணணும். அது ஆன்லைனில் போடச்சுல திருப்பி திருப்பி தீர்வு நம்பரும் அந்த வேகன் லேண்ட் நம்பர் கேட்டது. அந்த லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கோம். அதில் ஏதாவது ஒரு சோர்ஸில் அவங்களோட வசூல் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், அவங்க நம்பர் கொடுத்து பண்ணிடலாம்.
லிஸ்ட்டை எடுத்து கொடுத்து எவ்வளவோ நாளாச்சு. நீங்க செஞ்சு தந்தா நாங்க கட்டுறதுக்கு தயாரா இருக்கோம்.
இல்லை, நீங்கள் எப்படி நான் உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய்க்கு வசூல் தந்தனோ சார், நீங்கள்
அதுக்கு நீங்க
அதாவது வணக்கங்க. மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கவனத்திற்கு. இப்போ நம்ம முக்கியமான ஒரு தேவை, அடிப்படை தேவை தண்ணீர் வசதி அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால அது உடனடியாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதில் வந்து நமக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்து குடிநீர் வரிக்கான இணைப்பு வந்து நம்மளால் கொடுக்க முடியல. அப்படிதான் ஆன்லைன் சிஸ்டம் இருக்குது. பட் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து புறம்போக்கு லேண்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கோம். கொடுத்துருக்க பட்சத்தில் அவங்க வந்து நம்ம தண்ணியும் அவங்களுக்கு அடிப்படை வசதின்றதை கொடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, அதுக்கான ப்ரொவிஷன், அவங்க ஒரு இடத்த வந்து நம்ம இருக்கிறாங்க, ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க, அந்த இடத்துக்கான தற்காலிக காலிமனை வரி, தற்காலிக சொத்து வரி, அதுக்கான ஆவணங்களையும் நம்ம வாங்கிடுவோம். அதாவது நம்ம ஒரு படிவம் மாதிரி பெறுறோம். நீங்கள் வந்து அதில் வந்து சொத்து உரிமை கூற கோர மாட்டீங்க, இது எங்களுடைய இடம் இல்லை, நாங்கள் தற்காலிகமாக தான் இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு படிவம் மாதிரி கேட்குறோம். படிவத்தோடு சேர்த்து அந்த காலிமனை வரியையும் இதையும் போட்டால் சிஸ்டமில் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து அந்த பணத்தை வந்து மந்த்லி டிமாண்டாக அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
மக்கள் வந்து அந்த பத்திரமா நூறு ரூபா பத்திரம் வாங்கி அடிச்சு
அவங்க இலவசமா தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு கார்டு போட்டு கொடுத்தா முனிசிபல் வருமானம் வரும்னு சொல்றாங்க.
அவங்க கார்டு கொடுத்தா அவங்க மூணு மாசத்துக்கு ஒரு நேரம் பணம் கட்டுவாங்க.
கார்டு இன்னும் யாருக்கும் போடல, அசஸ்மெண்ட் நம்பர் யாருக்கும் போடல.
அதை நீங்க செய்யுங்க. குடிநீருக்கு குடை கொடுத்ததுக்கு நாங்க உங்களுக்கு நன்றி சொல்றோம், மனசார பாராட்டுறோம் பொதுமக்கள் சார்பா. ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இணைப்பு கொடுத்துருக்காங்க, மத்தவங்க கட்டுற மாதிரி நாங்களும் தண்ணி பில்லு கட்டணுங்கிறத கேக்குறாங்க. உங்க மாநகராட்சிக்கு வருமானம் தானே, ஏன் இதை இழக்கணும் நம்ம? இது நல்ல திட்டம் தானே, மக்கள் விரும்புறாங்க, அதை நீங்க செஞ்சு கொடுங்க.
இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஏற்கனவே சொல்லிடுறேன். நான் வந்து கொடுத்த இடத்துல எல்லாம் அதர் டெபாசிட்னு சொல்லி லைன்.